வாழையில் நடவு பண்ணுறதுலேருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் நம்மளோட ஆரோஃபில் பயோஸ்டிமுலன்ட் ப்ராடக்டை யூஸ் பண்ணி எப்படி மகசூல் அதிகப்படுத்தலான்னு பார்க்கலாம். வாழைக்கன்றுகளை நடுற சமயத்தில் ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ மகர் சக்தி, ஒரு லிட்டர் ரைசோ ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு குழிக்கு ஐம்பது கிராம் வீதம் நம்ம கொடுக்கறது மூலியமாக வாழையோட வேர் வளர்ச்சி ஊக்கப்படுத்தி நல்ல வளர்ச்சியும் தூண்டிவிடுது. வாழையை நடவு செஞ்சதுக்கப்புறம் மிசூச்சி மூணு எம்எல், சிட்டாங் ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா இலைகள் அதிகமாக துளிர் விடுவதை நம்ம பார்க்க முடியும். இதை கொடுத்து பத்து நாளுக்கு அப்புறம் சிட்டோசன் ரெண்டரை எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா நீண்ட தண்டு வளர்ச்சியை உறுதிப்படுத்தி சீரான ஊட்டச்சத்து உள்ளெடுக்கிறதையும் உறுதி செய்யலாம். வாழையோட சீரான வளர்ச்சிக்கு மாதம் ஒரு முறை சிட்டோசன் ரெண்டரை எம்எல் ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறது மூலியமாகவும் வேர் பகுதிக்கு ஒரு லிட்டர் ரைஸோ ஒரு லிட்டர் வேரர் தொடர்ந்து பூக்கும் பருவம் வரை நம்ம கொடுத்துட்டு வரனால சீரான வளர்ச்சியும் அது மட்டும் இல்லாது பூஞ்சை நோய் தாக்கத்திலிருந்தும் நூற்புழு தாக்கத்திலிருந்தும் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். காய்கள் வந்து வளர தொடங்கினதுக்கு அப்புறம் சிட்டாங் ரெண்டு எம்எல்லும் மிசூச்சி மூணு எம்எல்லும் ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலியமாகவும் வேர் பகுதிகளுக்கு வேரர் கொடுக்கறதுனாலையும் காயோட உருவளவை அதிகரிக்கலாம். வாழை மரத்தை அவ்வப்போது தாக்கக்கூடிய நோய்களான ஆந்த்ராக்னோஸ், பூவிதழ் தேம்பல், சிக்கட்டக்கா, இலைப்புள்ளி, வாடல் போன்ற நோய்களுக்கு மூணுலேருந்து அஞ்சு எம்எல் விலாசியை ஒரு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறது மூலிமா கட்டுப்படுத்தலாம். நம்ம வாழை தோட்டங்களுக்கு ஆரம்ப நிலையிலிருந்து ஆரோஃபில் ப்ராடக்டை யூஸ் பண்ணுறது மூலிமா சிறந்த முறையில் பராமரிக்கவும் நீண்ட கால நல்ல மகசூலை பெறவும் நோய் பூச்சி தாக்கத்திலிருந்து இயற்கையான முறையில் பயிரை பாதுகாக்கவும் உதவுகிறது. இதே மாதிரி உங்களுக்கு எழும் சந்தேகங்களுக்கான தீர்வுகளும் தகவல்களையும் பெற்று பயனடைய எங்களோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு உயர்தரமான ஆலோசனையை வழங்குறோம். நன்றி.